ஹலோ மக்களே, எங்கே பைய தூக்கிட்டு பிறந்த நாள் அதுவுமா இந்த பிள்ளை போகுதுன்னு தானே பார்க்குறீங்க. அப்பாவோட தோட்டத்தில் வேர்க்கடலை அறுவடைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு 2 நாள் அங்கே இருந்துட்டு வரலான்ட்டு அப்பா வீட்டுக்கு வந்தோம். அங்கே வேலை செய்கிறவங்களுக்காக டீ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிற காணொளி தான் இது. அங்கே போய் ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் என்னோடய பெரியம்மாவோட நடந்தது. அப்போது என்னோடய பெரியம்மா ஒரு சில பாடல்களை பாடி காட்டினாங்க. அவங்க கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான பாடல்கள் தான் பாடுவாங்களாம். கேளுங்க. பெரியம்மா ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டா தங்கம், என்ன பாட்டு பாடலாம்? ஒன்றும் புரியலையே. மாமா மாமா மரமேறி.
Stop stop stop. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா எப்படி பாடுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பாவுக்காக ஒரு பாட்டு பாடினாங்க பாருங்க, கேளுங்க.
செங்கிடிச்சு மாமரம் மூஞ்சாஞ்சிடுச்சு, மதியட்ட காட்டுக்காரப்பா மக்களை தான் தாட்டி விடப்பா. பொழுதுங்கிளம்பிடுச்சு பூமரம் மூஞ்சாஞ்சிடுச்சு, புத்தியட்ட காட்டுக்காரப்பா பொண்டுகளை தாட்டி விடப்பா.
காட்டுக்காரப்பா கேட்டுக்கப்பா.